ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து நம்முடைய ஜெபத்துல கேட்கிறத குறித்து நம்ம ரொம்ப கவனமாய், ரொம்ப கவனமாய் கர்த்தரை ஆராதிக்கலாம், ஸ்தோத்திரம் பண்ணலாம், நன்றி சொல்லலாம். ஆனா ஜெபத்தை மட்டும் எப்படி பண்ணணும்னா நேர்த்தியான ஜெபத்தை. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இனி நீங்க ஜெபிக்கிற ஜெபமெல்லாம் எப்படி இருக்கணும்னா அந்த டைமிங் கிடையாது, அந்த டைமிங் கிடையாது. ஆண்டவர் அந்த காரியத்தை குறித்து என்ன சித்தம் வைத்திருக்கிறாரோ அதற்காக ஜெபிப்போமே ஆனால் கர்த்தர் நமக்கு கிருபையா இரக்கம் பாராட்டுவார். ஆனா ஆண்டவர் ரொம்ப நல்லவர். சில ஜெபத்துக்கு நமக்கு அழகா அவர் ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. சில ஜெபத்தை ஆண்டவர் கேட்காம விட்டுறாரு. அது எதனாலன்னா நம்ம மேல கர்த்தர் தகப்பனை போல கர்த்தர் அன்பு வைத்திருக்கிறதுனால தான் சில ஜெபங்கள் நமக்கு கேட்கப்படாமல் இருக்கிறது. சில ஜெபங்கள் நமக்கு கேட்கப்படாமல் இருப்பது தப்பல்ல. அந்த ஜெபம் கேட்கப்படாமல் இருப்பது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு சொன்னா, நம்முடைய பிள்ளைகளை பாருங்க, பிள்ளைகள் என்ன வேணாலும் கேட்பாங்க, என்ன வேணாலும் நம்மிடத்துல விண்ணப்பம் வைப்பாங்க. ஆனா நம்முடைய பிள்ளைகள் வைக்கிற எல்லா விண்ணப்பத்தையும் நம்ம பூர்த்தி செய்வது இல்லை. எல்லா பிள்ளைகள் வைக்கிற எல்லா விண்ணப்பத்தையும் ஒரு தகப்பன் தாய் பூர்த்தி செய்கிறவர் ஆனால் அந்த பிள்ளையை அவர் நேர்த்தியா வளர்க்கல, அந்த பிள்ளையை அவங்க தவறா வளர்க்குறாங்கன்னு அர்த்தம். ஆனா அதே நேரத்தில் பிள்ளைய 1000 ரிக்வெஸ்ட் வச்சாலும் பிள்ளைக்கு என்ன தேவை, இந்த வயசுக்கு என்ன தேவை, இப்போ இதை வாங்கி கொடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சு எந்த தகப்பனும் தாயும் செய்கிறார்களோ அந்த தகப்பனும் தாயும் தான் சரியான ஒரு தகப்பனும் தாயும். ஆமென். அப்போ நம்முடைய தெய்வம் இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது ஒருத்தர், நான் இவ்வளவு ஜெபம் பண்ணி என் ஜெபம் கேட்கப்படலையே, ஆண்டவர் இந்த காரியத்தை கொடுக்காம விட்டுருக்கிறாரே, நீங்க கவலையே படாதீங்க. ஆண்டவர் சில ஜெபத்திற்கு பதில் தரவில்லை என்றால் அதுல கண்டிப்பாக ஒரு நன்மை இருக்கும், அதுல ஒரு ஆசீர்வாதம் இருக்கும். அது இப்ப நமக்கு தெரியாவிட்டாலும் ஆமென், வருகிற காலங்களில் அந்த காரியம் ஆம் என்றும் அது சந்தோஷம் என்கிறதை, அது நல்லது என்கிறதை நீங்க நினைப்பீங்க. ஆமென்.